அனைவருக்கும் வணக்கம். புகழ்பெற்ற தலைவர்கள் வரிசையில் இன்னைக்கு வகுப்பில் அயோத்திதாச பண்டிதர் அப்படிங்கிற புகழ்பெற்ற சீர்திருத்தவாதி தான் பார்க்க போகிறோம். இவரை பற்றி ஸ்கூல் புக்கில் பல இடங்களில் கொடுத்துருக்காங்க. புதிய சமச்சீர் புத்தகத்துலையும் இருக்குதுங்க, பழைய சமச்சீர் புத்தகத்துலையும் கொடுத்துருக்காங்க. புதிய சமச்சீர் புத்தகத்திலேயே 11வது மற்றும் 12ஆம் வகுப்பில் இவரை பற்றி கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப முக்கியமானவர். ஏன் இவரை இந்த அளவுக்கு முக்கியத்துவமாக பார்க்குறாங்க அப்படின்னா, நமக்கு தெரிஞ்ச சீர்திருத்தவாதி யாருன்னு பார்த்தா பெரியார் அவர்கள். அவரை தாண்டி அண்ணல் அம்பேத்கர் இருக்கார். இந்த ரெண்டு பேரை தான் நமக்கு தெரியும். ஆனால் இவர்களுக்கு முன்னோடியாக இருந்தவரே அயோத்திதாச பண்டிதர். ஏறத்தாழ ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தவருங்க. இவரை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வகுப்பில் விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த வகுப்பில் நம்ம பார்க்குற தகவல் எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்கிற டேட்டா தான். ஸ்கூல் புக்கை தாண்டி நம்ம வேறு எதையும் பார்க்க போகிறது கிடையாதுங்க. இதே மாதிரி புகழ்பெற்ற தலைவர்களான காமராசர், அறிஞர் அண்ணா, மயிலை சின்னத்தம்பி ராஜா, இரட்டைமலை சீனிவாசன், நாராயணகுரு, தந்தை பெரியார் இவர்களை பற்றியெல்லாம் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்களுக்கான லிங்க்கு இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோக்களையும் பார்த்துடுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒரே ஒரு சின்ன தகவலை மட்டும் நான் சொல்லிடுறேங்க. இந்த வீடியோவில் நாய்ஸ் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். ஏன்னா நாளான்னைக்கு உங்களுக்கு தேர்வுக்கு பயன்படுமே அப்படிங்கிற காரணத்துக்காக நாங்கள் நாய்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறனால ரெக்கார்ட் பண்ணுறோம். நாய்ஸு கொஞ்சம் கொஞ்சம் இருக்க தான் செய்யுங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அயோத்திதாச பண்டிதரை பொறுத்த வரைக்கும் அவரை தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தைன்னு சொல்லுவாங்க. இது நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க, கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை யாரு அப்படின்னு கேட்பாங்க. இவர் பெரியார், அண்ணல் அம்பேத்கர் இவர்களுக்கெல்லாம் முன்னோடியாக திகழ்ந்த ஒரு சீர்திருத்தவாதி. இவர் எங்கே பிறந்திருக்காருன்னு பார்த்தோம்னா சென்னையில் பிறந்திருக்காருங்க. 1845 மே 23ஆம் தேதி பிறந்திருக்காரு. இவருடைய தந்தையின் பெயர் கந்தசாமி, இவருடைய இயற்பெயர் காத்தவராயன். இதை வேணால் அடிக்கடி கேட்டுட்டு இருக்காங்க, கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அயோத்திதாச பண்டிதருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தா காத்தவராயன். பிற்காலத்தில் பேரை மாத்துறாரு, அதை நம்ம அப்புறம் பார்ப்போம். ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்தவருங்க. அதனால் இவருக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள் அந்த காலத்தில் எப்படி இருந்தாங்க, எப்படி கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறது இவருக்கு நல்லாவே தெரியும். அதை நீக்கிறதுக்காக தான் ரொம்ப பாடுபட்டிருப்பார். இவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டேலண்டான ஒரு பர்சனுங்க. பல மொழிகளை கற்றவர். தமிழ், வடமொழி, ஆங்கிலம், பாலி போன்ற பல்வேறு மொழிகளை கற்றுக்கிட்டாரு. அந்த மொழியில் திறமையாக பேசவும் எழுதவும் இவருக்கு தெரியுங்க. இவருடைய கல்வி தான் இவருக்கு இந்த அளவுக்கு சிறப்பை கொண்டு வந்திருக்கு. இவர் யார்கிட்ட படித்தார் அப்படின்னா வி. அயோத்திதாச பண்டிதர் அப்படிங்கிற ஒரு ஆசிரியர்கிட்ட படிச்சிருக்காரு. அந்த ஆசிரியர் இவர், அதாவது காத்தவராயன் மீது ரொம்ப அன்பு கொண்டவர். அவருக்கு நிறைய சொல்லி கொடுத்தாருங்க. பின்னால் அவருடைய ஆசிரியர் பேரையே தன்னுடைய பேராக மாற்றிக்கிட்டாரு. புரியுதுங்களா? வி. அயோத்திதாச பண்டிதர் அப்படிங்கிறவர் காத்தவராயனுடைய ஆசிரியர், ஆசிரியருடைய பேரையே இவரும் வச்சுக்கிட்டாருங்க.
இந்த அயோத்திதாச பண்டிதரை பொறுத்த வரைக்கும் 5 பண்புகள் ஒன்றாக அமையப்பெற்றவர். 5 பண்புகள் என்னன்னு பாருங்க. நல்ல சிந்தனை, சிறப்பான செயல், உயர்வான பேச்சு, உவப்பான எழுத்து, பாராட்டத்தக்க உழைப்பு. இந்த 5மே ஒருத்தர் இருக்கிறது ரேரு. ஆனால் இவர்கிட்ட அந்த 5 பண்புமே இருந்ததுங்க. இவருடைய இந்த அளவுக்கு சிறப்புக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆழ்ந்த படிப்பு. எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப டீப்பாக படிப்பார், ரொம்ப டீப்பாக ஆராய்ச்சி பண்ணுவார். அந்த ஆழ்ந்த படிப்பு தான் அவருடைய புதுமையான சிந்தனைக்கெல்லாம் அடித்தளமாக இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இளமை காலத்தில் இவர் படித்து முடிச்சதுக்கு பிறகு திருமணம் பண்ணிக்கிறாருங்க. திருமணம் எங்கே பண்ணுறாருன்னா நீலகிரிக்கு போகிறாரு. நீலகிரியில் தோடர் இன மக்கள் அப்படிங்கிற மக்கள் இருக்காங்க. அந்த மக்களில் போய் திருமணம் பண்ணிக்கிறாரு. தோடர் இனத்தில் திருமணம் பண்ணிக்கிறாரு. ஆக்சுவலாக இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கலப்பு திருமணம். நல்லா யோசிச்சு பாருங்க, 200 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு சமூக சீர்திருத்தவாதி கலப்பு திருமணத்தை பண்ணியிருக்காரு. இது எந்த அளவுக்கு பெரிய விஷயம்னு பாருங்க. அடுத்து என்ன பண்ணுறாருன்னா 10 ஆண்டுகள் வந்து பர்மாவுக்கு வேலைக்கு போகிறாருங்க. பர்மாவுக்கு வேலைக்கு போயிட்டு அங்கே இருக்கிற மரம் அறுக்கும் தொழிலாளிகள், கூலி தொழிலாளிகள் அவங்களுக்கெல்லாம் பாடுபடுறாருங்க. அடுத்தது இவர் என்ன பண்ணுறாருன்னா புத்த மதத்துக்கு மாறுறாரு. எப்போ மாறுறாருன்னா 1898 மாறுறாருங்க. எப்படி மாறுறாரு அப்படின்னா HS ஆல்காட்டுன்னு ஒருத்தர் இருந்தார். இவர் யார் அப்படின்னா சென்னையில் இருந்த பிரம்மஞான சபையுடைய தலைவர். அவர் என்ன பண்ணுறாருன்னா புத்த மதத்தை பற்றி இவருக்கு சொல்கிறாரு. அதனால் என்ன பண்ணுறாருன்னா 1898 இலங்கைக்கு போயிட்டு அங்கே புத்த மதத்தை தழுவுறாருங்க. காத்தவராயன் இந்து மதத்திலிருந்து புத்த மதத்துக்கு போயிட்டார். புத்த மதத்தை தழுவுனதோடு மட்டும் இல்லாமல் புத்த மத அடிப்படையில் சமய தத்துவத்தை கட்டமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சாக்கிய பௌத்த சங்கம் அப்படிங்கிறத சென்னையில் உருவாக்குறாரு. சென்னைக்கு வராரு, சென்னையில் சாக்கிய பௌத்த சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கத்தை உருவாக்குறாருங்க. புத்த மதத்தை இவர் தழுவுனதுனால நிறைய சீர்திருத்த கருத்துக்களை அடுத்து பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னு பாருங்க. பிராமணியத்தால் ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் உண்மையான பௌத்தர்கள் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஒடுக்கப்பட்டவர்களை சாதி பேதமற்ற திராவிடர் அப்படின்னு அழைச்சிருக்காரு. இதை கேட்க வாய்ப்பு இருக்குங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஒடுக்கப்பட்ட மக்களை சாதி பேதமற்ற திராவிடர் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. அவங்கக்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வந்தாங்கன்னா அப்போ சாதியற்ற திராவிடர்கள் அப்படின்னு பதிவு பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காருங்க. இவர் புத்த மதத்தை தழுவுனதுனால தமிழ் பௌத்த மறுமலர்ச்சி இயக்கம் அப்படிங்கிறத தோற்றுவித்திருக்காரு. இதை வந்து 11th கொடுத்துருக்காங்க. இந்த பாயிண்ட் வேற எங்கேயுமே இல்லை. தமிழ் பௌத்த மறுமலர்ச்சி இயக்கத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா அயோத்திதாச பண்டிதர். பௌத்த மதத்தை இவர் தழுவுனதுனால பௌத்த மதம் சார்ந்த பேரை தன்னுடைய மகன்களுக்கும் மகளுக்கும் வைக்கிறாங்க. மகனுக்கு பட்டாபிராமன், மாதவராம், ஜானகிராமன், ராசாராம் போன்ற பேரை வைக்கிறாங்க. மகளுக்கு அம்பிகாதேவி, மாயாதேவி போன்ற பெயரை வைக்கிறாங்க. அயோத்திதாச பண்டிதர் என்ன வேலை பார்த்தாரு அப்படின்னா சித்த மருத்துவராக இருந்திருக்காருங்க. சித்த மருத்துவத்தை முறையாக கற்றுக்கிட்டாரு. அதனால் இவரை மருத்துவர்னு அழைப்பாங்க, பண்டிதர் அப்படின்னு அழைப்பாங்க. மருத்துவர் அப்படிங்கிறத எதுக்காக சொல்கிறாங்கன்னா சித்த மருத்துவத்தில் சிறந்து விளங்குனதுனால மருத்துவர் சொல்கிறாங்க.
அடுத்து இவர் என்ன பண்ணுறாருன்னா இதழ் பணியை மேற்கொள்கிறாரு. அதாவது நியூஸ் பேப்பரை வெளியிடுறாருங்க. இந்த டேட்டு முக்கியம் பாருங்கள். 19/6/1907 சென்னையில் ராயப்பேட்டையிலிருந்து ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற ஒரு வார இதழை வெளியிடுறாரு. இது என்னன்னு பாருங்கள். இது வந்து ஒரு வார இதழ், வாரம் ஒன்ஸ் தான் வரும். அது எந்த தேதியில் வரும்னா புதன்கிழமை வருங்க. 4 பக்கம் தான் இருக்கும், புதன்கிழமை வரும். இதை ஒரு வருஷம் கழிச்சு 1908 தமிழன் அப்படின்னு பேர் மாற்றம் பண்ணுறாரு. முதல்ல ஒரு பைசா தமிழன் இருந்தது, பிறகு தமிழன் பேர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. இதை நீங்கள் கவனிங்களேன். நான் எப்படி ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சேன்னா 1906 1907ன்னு வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இப்படி புள்ளி வச்சா மாறிடும். 1906 1907ன்னு படிச்சுக்கிட்டிங்கன்னா இந்த டேட்டை நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். இதை 1914 அவர் இறக்கும் வரைக்கும் வெளியிட்டிருக்காரு. இந்த ஒரு பைசா தமிழன் இதனுடைய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா காலனாங்க. அன்றைய ரேட்டில் காலனா ரேட்டில் கொடுத்துருக்காரு. இந்த ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற இதில் எதுக்காக தொடங்கியிருக்காரு அப்படின்னா அதனுடைய நோக்கத்தை பாருங்கள். உயர்நிலை, இடைநிலை, கடைநிலை இதை பாகுபடுத்தி அறிய முடியாத மக்களுக்கு நீதினா என்ன, நேர்மைனா என்ன, சரியான பாதைனா என்ன, அதை தெளிவுபடுத்துறதுக்காகத்தான் இந்த ஒரு பைசா தமிழன் இதனால் நான் தொடங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் நிறைய நூல்களை எழுதியிருக்காருங்க. என்னென்ன நூல்கள்னு பாருங்கள். புத்தரது ஆதிவேதம் அப்படிங்கிற புத்தகத்தை எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் 28 காதைகள் கொண்ட ஒரு பெரிய நூல்னு சொல்லலாங்க. 28 காதை இருக்குது. அடுத்தது என்னது பாருங்க, இந்திர தேச சரித்திரம், விவாக விளக்கம், புத்தர் சரித்திரப்பா. இந்த புத்தகமெல்லாம் அவர் சொந்தமாக எழுதிய புத்தகங்கள். அயோத்திதாச பண்டிதர் சொந்தமாக புத்தகம் எழுதுனது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இருந்த பழைய நூல்களை புதுப்பிக்கவும் செஞ்சிருக்காரு. என்னென்ன புத்தகம் பாருங்க. போகர் 700, அகத்தியர் 200, சிமிட்டு ரத்தின சுருக்கம், பாலவாகடம், இதெல்லாம் வந்து அவர் புதுப்பித்த நூல்கள். ஏற்கனவே இருந்தது, பட் இதை வந்து அப்டேட் பண்ணியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் விளக்க உரைகளையும் எழுதியிருக்காரு. திருவள்ளுவர், ஔவையார் இவங்களுடைய பாடல்களுக்கு புத்த கோட்பாடுகளுடைய அடிப்படையில் விளக்கமும் கொடுத்துருக்காரு. அடுத்து இன்னும் நிறைய பண்ணியிருக்காருங்க. வீரமாமுனிவர் எப்படி தமிழுக்கு எழுத்து சீர்திருத்தம் பண்ணாரோ அதே மாதிரி இவரும் எழுத்து சீர்திருத்தம் பண்ணியிருக்காரு. திருவாசகத்துக்கு உரை எழுதியிருக்காருங்க. அடுத்தது இவரை பற்றி சொல்லணுன்னா ஒரு அமைப்பை தொடங்கியிருக்காரு. என்ன அமைப்புன்னு பாருங்க, திராவிட மகாஜன சங்கம். 1892 திராவிட மகாஜன சங்கம் அப்படிங்கிற சங்கத்தை உருவாக்கியிருக்காரு. அந்த சங்கத்தின் வழியாக மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணியிருக்காரு. என்னென்ன பண்ணியிருக்காருன்னு பாருங்க. சாலைகள் அமைத்தல், அதாவது ரோடு போட்டிருக்காரு. கால்வாய்கள் பராமரித்தல், குடிமக்களின் பாதுகாப்பிற்கு காவல்துறையினரை நியமித்தல், பொது மருத்துவமனைகளை அமைத்தல், சிற்றூர் தோறும் கல்விக்கூடங்களை ஏற்படுத்துதல், இந்த மாதிரியான சமூக சேவைகளை அப்பயே பண்ணியிருக்காரு. அதற்காகத்தான் திராவிட மகாஜன சங்கம் அப்படிங்கிற சங்கத்தை 1892 உருவாக்கியிருக்காருங்க. நம்ம நிறைய இலவச பள்ளிகளை ஆரம்பிச்சிருக்காருங்க. எப்படி ஆரம்பித்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் தலித் அப்படிங்கிற மக்களுக்கு கல்வி நிலையங்களில் அனுமதி கிடையாது. அதனால் பிரம்மஞான சபையுடைய தலைவராக இருந்த HS Olcott அவருடைய தொடர்பின் காரணமாக சென்னையில் 5 முக்கியமான இடங்களில் ஆல்காட் பஞ்சமர் பள்ளிகள் அப்படிங்கிற பள்ளியை உருவாக்கி அதை தலித் மக்களுக்காக அர்ப்பணிச்சிருக்காருங்க.
அந்த காலத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் கோயிலுக்குள்ளே போக முடியாதுங்க. அதற்காக ஒடுக்கப்பட்ட மக்கள் கோவில் நுழைவுக்கு ஆதரவாக குரல் எழுப்புவதற்காக அத்வைதானந்த சபா அப்படிங்கிற ஒரு சபையையும் உருவாக்கியிருக்காருங்க. அடுத்து இவர் திராவிடர் கழகம் அப்படிங்கிற அமைப்பையும் உருவாக்கியிருக்காரு. 1882லேயே அயோத்திதாசரும் ஜான் திரவியம் அப்படிங்கிறவங்களும் சேர்ந்து திராவிடர் கழகம் அப்படிங்கிற அமைப்பை 1882லேயே உருவாக்கியிருக்காங்க. அந்த கழகத்திலிருந்து ஒரு இதழை வெளியிடுறாங்க. 1885 திராவிட பாண்டியன் அப்படிங்கிற ஒரு இதழ், அந்த இதழையும் வெளியிட்டிருக்காங்க. அயோத்திதாச பண்டிதர் திராவிட மகாஜன சபைன்னு ஒரு சபையை உருவாக்குனார்னு பார்த்தோம் இல்லைங்களா? 1892 உருவாக்கியிருப்பார். இங்கே டைப்பிங் மிஸ்டேக்கு, 1892 அப்படிங்கிறது கரெக்டு. அந்த சபையுடைய முதல் மாநாட்டை நீலகிரியில் நடத்தியிருக்காருங்க. இந்த டேட்டா முக்கியம், எந்த இடம்னு பார்த்துக்கோங்க, நீலகிரி. அடுத்தது அயோத்திதாச பண்டிதருடைய சீர்திருத்தங்களை பார்ப்போம். ஏன்னா அயோத்திதாசர் அப்படின்னாவே சீர்திருத்தங்கள் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். இவர் பல டாப்பிக்கில் சீர்திருத்தம் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு டாப்பிக்காக பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்குற டாபிக் கல்வி. கல்வியை பற்றி என்ன சொல்கிறாருன்னு பாருங்களேன். நிலவு நாளும் வளர்ந்து முழு நிலவாகி ஒளி வீசுவது போல கல்வி நிறுவனங்களில் அறிவை வளர்க்கும் நூல்களை கற்பிக்க வேண்டும். அதாவது நிலவு எப்படி வளர்ந்து முழு நிலவாக மாறுதோ அதுபோல் கல்வி நிறுவனங்களில் அறிவை வளர்க்கும் நூல்களை கற்பிக்கணும்னு சொல்கிறாருங்க. அந்த கல்வியோடு மட்டும் இல்லாமல் கைத்தொழில், வேளாண்மை, தையல், மரம் வளர்த்தல் போன்றவற்றையும் கற்றுக் கொடுக்கணும். அதாவது ஜென்ரல் நாலேஜையும் கற்றுக் கொடுக்கணும்னு சொல்கிறாருங்க. அடுத்து வாழும் முறையை பற்றியும் சொல்லியிருக்காருங்க. ஒரு மனிதன் எப்படி வாழணும் அப்படிங்கிறத பற்றியும் சொல்லியிருக்காரு. மக்கள் அனைவரும் அன்பு கொண்டு வாழ வேண்டும். மதியை கெடுக்கும் போதைப் பொருட்களை கையால் கூட தொடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அன்பை பற்றியும் அயோத்திதாசர் பேசியிருக்காருங்க. என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. ஒரு குடும்பத்தில் அன்பும் ஆறுதலும் இருந்தால் அந்த குடும்பம் வாழக்கூடிய ஊர் முழுவதுமே அன்பும் ஆறுதலுமா இருக்கும். ஒரு ஊர் அன்பும் ஆறுதலுமா இருந்தால் அந்த நாடு முழுக்க அன்பும் ஆறுதலுமா மாறிடுங்க. அத்தகைய நாட்டில் புலியும் பசுவும் ஒரே நீர்த்துறையில் நீர் அருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அடுத்தது தலைமை தகுதி, அதை பற்றியும் பேசியிருக்காரு. என்ன சொல்கிறாரு பாருங்க. மக்களுடைய நோக்கங்கள் பெருமைப்படத்தக்கதாக இருக்கணும்னா அவர்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டி இருக்கணும். அந்த வழிகாட்டி மாமனிதராக இருக்கணும், அறிவாற்றல் பெற்றவராக இருக்கணும், நன்னெறியை கடைபிடிப்பவராக இருக்கணும். அப்படி ஒரு தலைவர் இருந்தாருன்னா அந்த தலைவரை மக்கள் வணக்கத்துக்கு உரியவராக மக்கள் பார்ப்பாங்க, கடவுள் என போற்றுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு தலைமை தகுதியை பற்றியும் அயோத்திதாசர் பேசியிருக்காரு. மக்களையும் மலையும் ஒப்பிட்டு அயோத்திதாச பண்டிதர் பேசியிருக்காருங்க. என்ன பேசியிருக்காருன்னு பாருங்க. வானம் பொய்ப்பதற்கு காரணம் ஒழுக்கம் உள்ள ஞானிகள் இல்லாமையே. ஒழுக்கமுள்ள ஞானிகள் இல்லை, அதனால வானம் வந்து பொய்ச்சிருச்சு, மழை பெய்யல அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் ஒழுக்கமுள்ள ஞானிகள் இல்லைன்னு பார்த்தா நீதியும் நெறியும் வாய்மையும் நிறைந்த அறிவாளிகள் இல்லை. ஏன் அறிவாளிகள் இல்லைன்னு பார்த்தா அங்கே ஆட்சி திறமும் அன்பும் உடைய அரசர்கள் இல்லை. ஏன் அரசர்கள் இல்லை அப்படின்னு பார்த்தா அங்கே இருக்கிற மக்களுக்கு கல்வி, அருள், அறிவு, ஒழுக்கம் ஆகிய எதுவுமே இல்லை. அப்போ நல்ல குடிமக்கள் இல்லாத நாட்டுக்கு இயற்கை கூட உதவாதுன்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்க வாய்ப்பு இருக்குங்க. நல்ல குடிமக்கள் இல்லாத நாட்டுக்கு இயற்கை கூட உதவாது என்று சொன்னவர் யார் அப்படின்னு கேட்கலாம். அயோத்திதாச பண்டிதர். அடுத்தது சமத்துவத்தை பற்றியும் அயோத்திதாச பண்டிதர் பேசியிருக்காரு. அனைத்து துறைகளிலும் மக்களுக்கு சம வாய்ப்பு கொடுக்கணும், தேர்தலில் உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் பேசியிருக்காருங்க. அரசியல் விடுதலையை பற்றியும் மக்கள் உரிமையை பற்றியும் அயோத்திதாச பண்டிதர் பேசியிருக்காரு. என்ன பேசுகிறாரு பாருங்க. விடுதலை அப்படிங்கிறது வெறும் ஆட்சி மாற்றமாக மட்டும் இருக்கக்கூடாது, மக்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கணும். சுயராஜ்யத்துடைய நோக்கம் அதிகாரத்தை பிடிக்கிறதா மட்டும் இருக்கக்கூடாது, மக்கள் அனைவருக்கும் சமூக பொருளாதார வளர்ச்சியை உள்ளடக்கியதாக இருக்கணும். நாட்டு மக்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகலைன்னா நாடு முன்னேற முடியாது அப்படிங்கிறதெல்லாம் பேசியிருக்காருங்க. தீபாவளியை பற்றி அயோத்திதாசர் என்ன சொல்கிறாருன்னா, எள் செடியுடைய விதையிலிருந்து எண்ணெய் கண்டுபிடிக்கப்பட்ட நாளே தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு புத்த நெறியின் அடிப்படையில் சொல்கிறாருங்க. அதாவது எள் செடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த செடியுடைய விதையிலிருந்து எண்ணெயை தயாரித்தாங்க பார்த்தீங்களா, அந்த எண்ணெயை கண்டுபிடிச்ச நாள் தான் தீபாவளி அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதற்கு ஆதாரமாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஜப்பான் நாட்டில் தீபாவளியை நுகர்பொருள் கண்டுபிடிப்பு நாளாக இன்றைக்கும் கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத எவிடன்ஸாக சொல்கிறாருங்க. கடைசியாக இவருடைய ஒரே ஒரு முத்தான வார்த்தையை மட்டும் பார்த்துடலாங்க. நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது ஒன்றே, உங்களுடைய தர்மமும் கர்மமும், இது தா கிடையாது காங்க, தர்மமும் கர்மமும் உங்களை காக்கும் அப்படின்னு அயோத்திதாச பண்டிதர் சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட அயோத்திதாச பண்டிதர் 1914 மே 5ஆம் தேதி இறந்திருக்காருங்க. அரசாங்கம் சென்னை தாம்பரத்தில் இருக்கிற சித்த ஆராய்ச்சி மையத்துடன் கூடிய மருத்துவமனைக்கு அயோத்திதாச பண்டிதர் மருத்துவமனை அப்படிங்கிற பேர் வச்சிருக்கு. இது அரசாங்கம் பண்ணிய சிறப்பு. அரசாங்கம் அவருக்கு ஒரு பேரில் மருத்துவமனையை உருவாக்கி வச்சிருக்கு. பெரியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனது பகுத்தறிவு பிரச்சாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துக்களுக்கும் முன்னோடியாக திகழ்ந்தவங்க 2 பேர். ஒருத்தர் பண்டிதமணி அயோத்திதாசர், இன்னொருத்தர் தங்கவயல் அப்பாத்துரையார் அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்காருங்க. இந்த இடத்துல ஒரு பாயிண்டை கவனிங்க. பண்டிதமணி, பண்டிதமணினா யாரு? அயோத்திதாசர். இங்கே ஒரு பாயிண்ட் கிடச்சிருக்கு பாருங்க. இந்த வகுப்பில் அயோத்திதாச பண்டிதரை பற்றி நம்ம விளக்கமாக பார்த்துட்டோம். இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் போட்டுவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது படிச்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை பற்றி ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.